அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி மக்களை மீண்டும் உருவாகிறது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி. தமிழகத்தில் வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். அதன்படி என்ன ஒரு புதிய மாற்றங்கள், என்ன முக்கிய அறிவிப்புகள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றியும் பள்ளிகள் கல்லூரிகள் விடுமுறை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். வடகிழக்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கனமழை பெய்துள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தித்வா புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் இயல்பை விட பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை பெய்ததன் காரணமாக சாலை முழுவதும் வெள்ளக்காடாக காட்சியளிக்கப்பட்டு வந்தனர். அதன்படி தெற்கு கேரளா கடலோர பகுதி மற்றும் அதையொட்டிய ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி உருவாகியுள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதன் காரணமாக தென் தமிழகத்தில் குறிப்பிட்ட மாவட்டங்கள், வட தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்கள் என வரக்கூடிய தமிழகத்தில் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். ஆனால் தமிழகத்தில் பத்தாம் தேதிக்கு பிறகு ஒரு புதிய புயல் உருவாகக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். இந்த புதிய புயல் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு இயல்பை விட கூடுதலாக கன முதல் அதிக கனமழை கொட்டித்திருக்கும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை தமிழகத்தில் பாஞ்சுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு கனமழையும் ஐந்திற்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு மிதமான மழை தொடரும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக செங்கல்பட்டு, சென்னை, கோயம்புத்தூர், கடலூர், காஞ்சிபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சாவூர், தேனி, திருவள்ளூர் மற்றும் திருவாரூர், திருநெல்வேலி, விழுப்புரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கு இன்றைய நாட்களும் குறிப்பிட்ட இடங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்று காலை முதல் மாலை வரை மேகமூட்டம் இருக்கக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். தமிழகத்தில் வரக்கூடிய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு அதிக கனமழை எச்சரிக்கை கட்டாயம் இருக்கக்கூடும் தனியார் வானிலை ஆய்வு முக்கிய எச்சரிக்கை என்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக வரக்கூடிய டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மிதமான மழையை தொடரும் அறிவிக்கப்பட்டனர். அதன் பிறகு தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எதிர்பார்க்கலாம் என அறிவிக்கப்பட்டனர். டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். அதன் பிறகு மேகமூட்டம் கண்டிப்பாக கலையக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். ஆனால் பனிமூட்டம் மீண்டும் அதிகரிக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை இன்றைய நாட்கள் வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதிகள் லேசான மிதமழையும் அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலையாக முப்பத்தி ஒன்று முதல் குறைந்தபட்ச வெப்பநிலையாக இருபத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இன்றைய நாட்கள் மீனவர்களுக்கான எச்சரிக்கை. தென் தமிழக கடலோர பகுதி மன்னார் வளைகுடா குமரிக்கடல் பகுதியில் சூறாவளி காற்று மணிக்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதால் மீனவர்கள் யாரும் மீன்பிடிக்க கடலுக்கு செல்ல வேண்டாம் என தற்போது மீனவர்களுக்கு முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் கடலோரம் இருக்கக்கூடிய அனைத்து மீனவ மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என தற்போது வரை அறிவுறுத்தல் கொடுக்கப்பட்டு வந்தனர். அதன்படி மீண்டும் தித்வா புயல் காரணமாக பாதிக்கப்பட்ட இடங்களுக்கு ஆய்வு செய்ய உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.